முதல் கேள்வி, ருப்ப அமலின் சகீரின் துஅஸிமுஹு நிய்யா, அதாவது நிறைய சின்ன சின்ன அமல்கள் அதனுடைய எண்ணம் அதை பெரிய அமலாக ஆக்கிவிடும் என்று சொன்னவர் யார்? கேட்ட கேள்வி புரிஞ்சதுல பதில் சொல்லக்கூடாது, கை மட்டும் தூக்கிடணும். ஆளுகளை மாற்றி சொல்லிட்டா கிடையாது. யாரு சொல்லுங்க? அப்துல்லா இப்னுல் முபாரக். சரிங்களா? சரி, ரைட், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக சலாஹில் கல்வி பி சலாஹில் அமல், அதாவது உள்ளம் அமல்களை கொண்டும் அமல்கள் நீயத்தை கொண்டும் சரியாகிறது என்று சொன்ன அறிஞர் யார்? அது கரெக்டா ஒழுங்கா கேட்கணுங்க. முத்ரிஃப் முத்ரிஃப் இப்னு அப்துல்லா, முத்ரிஃப் இப்னு அப்துல்லா. சரியா? உமர்னு சொன்னியோ? உமர்னு சொன்னியோ? முத்ரிஃப் இப்னு அப்துல்லா. ஓகே, பிரச்சனை இல்லை. அடுத்ததா மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட ஆண்டு. மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட ஆண்டு யார் சொல்லுங்க? யானை ஏண்டா? என்னது தெரியலையா? ஹிஜ்ரி எட்டு. மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட ஆண்டு ஹிஜ்ரி எட்டு. மக்கா வெற்றினா தெரியுதானே? மதீனாவுக்கு போனதுக்கு அப்புறம் இங்க இருந்ததுக்குள்ள முஷ்ரிக்குகள் மக்கால. அந்த மக்காவை மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் போர் செய்வதற்காக வந்து போர் இல்லாமல் வெற்றி கொண்டார்கள். முஸ்லிம்களுடைய கையில மக்கா திரும்ப வந்தது. சரிங்களா? அந்த ஆண்டு எதுன்னா ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு. சரியா? சரி. அடுத்ததா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாயார் மரணத்திற்கு பிறகு அவர்களை பொறுப்பெடுத்து வளர்த்தது யார்? கேள்வி கேட்டா புரிஞ்சுச்சுல? அம்மா மௌத்தா போனதுக்கு அப்புறம் அவர்களை யாரு பொறுப்பெடுத்து வளர்த்தது? அவர் பாட்டனார் அப்துல் முத்தலிப்.
சரி, எந்த நபித்தோழரை பார்த்து மலக்குமார்கள் வெட்கப்படுகிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க? மலக்குமார்கள் வெட்கப்படக்கூடிய ஒரு மனிதரை பார்த்து நான் வெட்கப்படா சொல்றதுக்குள்ள காக்கா சொல்றார். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. சரிங்களா? அதிகமாக வெட்கப்படக்கூடிய ஒரு தோழர், ஒரு சஹாபி. சரிங்களா? சரி, அடுத்ததா அகல் போர் நடந்துச்சுல, கந்தக் போர், இந்த அகல் யுத்தம். அதுல இந்த மாதிரி குழி தோண்டி அகல் தோண்டி போர் செய்வதன் மூலமாக நம்ம தவிர்த்துக்கலாம் எதிரிகளை அப்படின்னு சொன்ன அத கேள்வியை முடிச்சுக்கிறேன். அந்த அந்த என்னது அந்த யோசனை சொன்ன சஹாபியுடைய பேர் என்ன? சல்மான் அல் ஃபாரிஸ். அவங்க தான் அகல் போர் தெரியும் தானே, அது பெரிய மோ பயங்கரமாக நடந்த ஒரு நம்ம இந்த சைடு நம்ம சைடில் எந்த ஒரு பலனும் இல்லாமல் அவங்க அவ்வளோ பேர் இருந்தாங்க. அந்த நேரத்துல எப்படி அவர்களை நம்ம தப்பிப்பது என்பதற்காக அவர்கள் அந்த சல்மான் அல் ஃபாரிஸ் அவங்க தான் இந்த மாதிரி குழி தோண்டி வைப்போம், அவர்களால் உள்ள வர முடியாது, நமக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும் என்று அவர்கள் தான் அந்த நேரத்துல யோசனை சொன்னாங்க. சரியா? எத்தனை வந்திருக்கு? எத்தனை கேள்வி பதில் சொல்லியிருக்காங்க? ஆறு முடிஞ்சா? ஆறு பதில் சொல்லிட்டாங்களா? ஆறு போதும். நேற்று பதில் சொன்னவர்கள் ஏழு பேர்ல ஆறு பேருக்கு இன்ஷா அல்லாஹ் இன்று பரிசு உண்டு. சரிங்களா? நேற்று சொன்னவங்களுக்கு, இன்னைக்கு சொன்னவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உண்டு. நேற்று சொன்னவர்கள்ல முதல்ல அக்கி ஆமா கேசிபியின் தலைவர் தூண் மாமா அவர்கள் அந்த பரிசை வழங்குவார்கள். அகில் தஃபத்தல்.
ஆனா ரெண்டு பேர்த்துக்கும் அதே மாதிரி நேற்று இன்னைக்கு ரெண்டு பேருக்கு.
ஏங்க இல்ல, மொத்தம் ஆறு பரிசு இருக்குங்க. அந்த ஆறையும் நேற்று உள்ள ஆறு பேர் கொடுத்துரு கொடுங்க மாமா. ஜஸாக்கல்லாஹ் கைரா பரக்கல்லாஹ் ஃபீக்கும். இந்த பரிசை வழங்கியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வானாக. அடுத்ததா ரிஸ்வி. யாருன்னு தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் கைரா பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். வேற அடுத்து அடுத்த ஆள் அபுல் பரக்காத்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஹமீத். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்ததாக ஃபழ்ல். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல முறையில் பதிலளித்தார்கள். அதேபோல் நமக்கு இந்த பரிசுகளை வழங்கிய அந்தால் பிரியாணி.